ஃப்ரெண்ட்ஸ், இந்த மஷ்ரூம் ஒயிட் பிரியாணியை பாருங்களேன், பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை அது இந்த மாதிரி ஒரு தடவை பிரியாணி பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, குழந்தைங்களாம் அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம மஷ்ரூமை வச்சு சூப்பரான ஒயிட் பிரியாணி தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் மஷ்ரூமை வச்சு நம்ம ஒயிட் பிரியாணி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மஷ்ரூம் பிரியாணி பண்ணுறதுக்கு நான் 200 கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். அங்கே பாருங்கள். இப்போ இந்த மஷ்ரூமை இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மஷ்ரூமை இந்த பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்கோங்க. மைதா சேர்த்து க்ளீன் பண்ணும்போது சட்டன் க்ளீன் பண்ணிடலாம் ஈஸியாக. மைதா சேர்த்து கொடுத்துட்டு மஷ்ரூமை இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2-3 தடவை நல்லா கை வச்சு இந்த மாதிரி பிரட்டிங்கன்னா போதும், ஈஸியாக நமக்கு மஷ்ரூம் க்ளீன் ஆகி வந்துடும். அது மேலே இருக்குது பார்த்தீங்களா கருப்பு கருப்பாக, அதெல்லாம் ஈஸியாக இது மாதிரி வந்துடும். இங்கே பாருங்கள். இப்போ இந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு சூடாக இருக்கிற தண்ணியை இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் சேர்த்து கொடுத்தாவே இந்த இருக்குது பாருங்கள், மஷ்ரூம் எந்த அளவுக்கு நல்லா க்ளீன் ஆகி அந்த கருப்பு கலரில் இருக்கிறதெல்லாம் மேலே வந்திருக்கு பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த சுடு தண்ணியிலே சேர்த்து வச்சிங்கன்னா போதும், ஈஸியாக இந்த கருப்பு கலர் இருக்கிறதெல்லாம் மஷ்ரூமை விட்டு வந்துடும். அதுக்கப்புறம் 2 தடவை நீங்கள் கழுவி எடுத்தீங்கன்னா க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், மஷ்ரூமை 2 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ ஒரு மஷ்ரூமை 3ஆக கட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு மாற்றி வச்சுக்கோங்க. பிரியாணிக்கு ஒரு மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு தோலோடு சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே 2 துண்டு இஞ்சியை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த இஞ்சியும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம மிளகாத்தூள் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, பச்சை மிளகா சேர்த்து தான் பண்ண போகிறோம். உங்கள் காரத்துக்கு அனுசரித்து பச்சை மிளகா சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் 12 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காம்பு நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம அரைச்சது இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி இருக்காமல் ஒன்றும் பாதியமாக அந்த மாதிரி இருக்கணும். நமக்கு மசாலா ரெடி ஆகிடுச்சு. மிக்சி மூடி போட்டு மூடி மாற்றி வச்சுக்கோங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எண்ணெயும் சேர்த்து நல்லா சூடாயிடுச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க.
வெங்காயத்தை சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயம் வதக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை ஒரு 10 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்து வதங்கும் போது சட்டுன்னு வெங்காயம் வதங்கி வரும், வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் சேர்த்து எந்த அளவுக்கு நல்லா கலர் மாதிரி வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம்ல, பச்சை மிளகா, மல்லித்தழை, புதினா இதெல்லாம் இந்த மசாலாவை உள்ள சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம மசாலா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு பழுத்த 2 தக்காளியை, பெரிய சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ கட் பண்ண தக்காளியும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் தக்காளி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மசாலா அந்த அளவுக்கு வாசனையை கொடுக்கும். இப்போ தக்காளி சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு தக்காளியும் நல்லா சாஃப்டாக ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, நம்ம தக்காளியும் சேர்த்து தக்காளி எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ தயிரை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மஷ்ரூமை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, மஷ்ரூமை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மஷ்ரூமை மசாலாவோட ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. இப்போ பாருங்க, ஒரு 5 நிமிஷம் தான் வெந்தது. ஆனால் காளான்லேருந்து எந்த அளவுக்கு தண்ணி இறங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் அரிசி சேர்த்துக்கோங்க. நான் ஜீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே சுடு தண்ணியை நல்லா ஊற வச்சு நல்லா கழுவிட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ ஜீரக சம்பா அரிசியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் 3 கப்பு அரிசிக்கு 4.5 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். 1 கப்பு அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி. நான் ஊற வச்சதுனால 1.5 கப்பு சேர்த்துக்கிறேன். அதுவே நீங்கள் ஊற வைக்காமல் அப்படியே சேர்த்துட்டீங்கன்னா 1 கப் அரிசிக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அடுப்பில் செய்யறதுனால இந்த கணக்கு சொல்கிறேன். நீங்கள் குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்தால் 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு லாஸ்ட்டாக 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு சாதம் முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சிட்டு சாறை மட்டும் இது மாதிரி உள்ள சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு திரும்பவும் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலையை இந்த மாதிரி மேலே சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு தம்முலேயே இருந்தால் சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போது தம்முலேயே மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. திறக்கும் போது எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கம கமன வாசனையோட நம்ம மஷ்ரூம் பிரியாணி சூப்பர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. எந்த அளவுக்கு சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்க. சாப்பிடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்மளோட மஷ்ரூம் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்பயுமே மசாலா மிளகாத்தூள் அதெல்லாம் போட்டு வாட்டி பிரியாணி பண்ணுறதை விட இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக மஷ்ரூம் வாங்கினா இந்த மாதிரி ஒரு தடவை பிரியாணி பண்ணி பாருங்கள். அந்த அளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.